நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது இயக்குனர் தமிழ் டைரக்ஷனில் உரியடி விஜயகுமார் நடிச்சிருக்கிற எலெக்ஷன் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஜார்ஜ் மரியான் தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான கட்சியில் அடிமட்ட தொண்டனா உசுரை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட பையன் ஹீரோ விஜயகுமாருக்கு அரசியலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு வேலைக்கு போயிட்டு சாதாரண இளைஞனா தன்னோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு சமீபத்தில் தான் கல்யாணம் ஆயிருக்கு. இந்த சமயத்தில் அவரோட மாமாவோட வற்புறுத்தல் காரணமாகவும் அவரோட அப்பா 40 வருஷமாக கட்சியில் வேலை பார்த்தும் கூட அவரை மதிக்காததாலையும் பஞ்சாயத்து பிரசிடென்ட் எலெக்ஷனில் நிற்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதனால் அவரோட குடும்பத்துக்கும் அவருக்கும் என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்தது, அந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த எலெக்ஷன் படத்தோட கதை. இந்த படத்தோட இயக்குனர் தமிழ் இதுக்கு முன்னால் சேத்துமான் அப்படிங்கிற ஒரு பிரமாதமான படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தில் சாதிய ஒடுக்குமுறை பற்றின ஒரு சின்ன லைன் எடுத்துட்டு அதை ரொம்பவே இம்பாக்ட்ஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தோட டேரக்டர் அப்படிங்கிறதாலேயே இந்த எலெக்ஷன் படம் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ், இதுக்கு முன்னால் தமிழ் சினிமாவில் ஊராட்சி தேர்தலை மையமாக வச்சு எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. இந்த படத்தில் பஞ்சாயத்து எலெக்ஷனில் நிற்கிற ஒரு வேட்பாளர் ஆதிக்க சமூக ஓட்டு, பட்டியல் சமூக ஓட்டு, மைனாரிட்டி மக்களோட ஓட்டெல்லாம் இந்த எல்லா ஓட்டுகளையும் கவர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டியிருக்காங்க. அது போக ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய மாநில கட்சி, அவங்களோட கூட்டணி கட்சி, சுயேட்சை வேட்பாளர்கள், இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதி அரசியல், உட்கட்சி பூசல், இது எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயில்டாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவரா, ஒரே ஊர்க்காரங்களா, சொந்த பந்தங்களா, நண்பர்களா இருக்கிறதால எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறாங்க, எந்த விஷயத்துலலாம் இவங்களுக்குள்ள பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படிங்கிற அந்த ஆங்கிளும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஹீரோவோட அப்பா கேரக்டர் தன்னோட நண்பனுக்காகவோ இல்லாட்டி தன்னோட மகனுக்காக கூட வேலை பார்க்காம எப்போவுமே கட்சிக்காக மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய அந்த விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதே போல் மாவட்டம் கிட்ட தன்னோட பையனுக்காக சீட்டு கேட்டு போகக்கூடிய அந்த சீன்லையும், ஒருவேளை நான் இறந்து போயிட்டேன்னா எனக்கு கட்சி கொடியை பொறுத்து இறுதி மரியாதை பண்ணுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த எமோஷனல் மொமெண்ட்டும் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக பெருசாக சுவாரஸ்யம் இல்லாமல் நகரக்கூடிய இந்த படத்தோட முதல் பாதியில் எல்லா கதாபாத்திரங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய அந்த முதல் அரை மணி நேரமும் ப்ரீ இன்டர்வல் சீனில் வரக்கூடிய ஓட்டு என்ற சீனும் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வாக்கு எண்ணிக்கை எப்படி நடக்கும்னு காட்டுறது, செல்லாத ஓட்டுனா என்னன்னு காட்டுறது, செல்லாத ஓட்டுகளெல்லாம் வந்து பிரச்சனை வரும்போது ரீகவுண்ட் பண்ணுறதுன்னு அந்த சீன் மொத்தமுமே நல்லா இருந்தது. இன்டர்வலுக்கு அப்புறமா படம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக தொடங்கினாலும் கூட படத்தோட கடைசி முக்கால் மணி நேரம் தான் கொஞ்சம் பரபரன்னு இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல ஒரு கேரக்டர் பற்றி வரக்கூடிய ரெவல், அந்த கேரக்டர் ஹீரோவுக்கு எதிராக பண்ணக்கூடிய சில விஷயங்கள், ஹீரோவுக்கு எதிராக பிளான் பண்ணுற விஷயங்கள், ஊர்லேயும் கட்சியிலையும் அவருக்கு எதிராக பேசி நிறைய விஷயங்களை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறது, இது எல்லாமே யூஸ்வலாக இருந்தாலும் கூட எங்கேஜிங்காக போச்சு. ஊருக்குள்ளே பணத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். அதாவது ஒரு மரணத்தில் கூட ஒரு அரசியல் கட்சி எந்த மாதிரிலாம் ஜாதி பிரச்சனை பண்ணுறாங்க, என்ன மாதிரிலாம் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டுற மாதிரியான ரொம்பவே பிரமாதமான ஒரு சீன் அது. அந்த சீன் ரொம்ப பிரமாதமாக எழுதப்பட்டிருந்தது, பிரமாதமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த சீனும் அதுக்கடுத்து ஹீரோ தன்னோட வீட்டில் வந்து நைட்டு சண்டை போடுற, தன்னோட மாமா கிட்ட சண்டை போடுற ஒரு சீனும் ரொம்பவே அழுத்தமாக எழுதப்பட்டிருந்தது. ஆனால் மறுபடியும் அந்த சீனுக்கு அப்புறமா ஒரு கேரக்டரோட மரணத்துக்கு பின்னால் இந்த படம் ரொம்பவே யூஸ்வலாக கிளிஷேடாக நகர ஆரம்பிச்சிருச்சு. கமிங் டு பெர்ஃபார்மன்சஸ், Vijay Kumar ஒரே மாதிரியான கேரக்டர் சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் கூட இந்த படத்தில் அவர் எடுத்துக்கிட்ட ரோலை சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் உங்கள் அப்பன் தோத்ததுக்கு எங்கப்பா எப்படா காரணமாவார் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த சீன் ஆகட்டும், தன்னோட மாமா கிட்ட வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய சிங்கிள் ஷாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சீன் ஆகட்டும், இந்த காட்சிகள் எல்லாம் ரொம்பவே இயல்பாக நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அதிகம் ஸ்கோர் பண்ணியிருக்கிறதும் ரொம்பவே யதார்த்தமாக நடிச்சிருக்கிறதும் யாருன்னா ஹீரோவோட மாமாவை வரக்கூடிய பாவல் நவகீதன் தான். ரொம்பவே வெள்ளந்தியான மனுஷனா, அரசியலில் பல வருஷங்கள் இருந்தும் கூட அரசியல் புரியாத ஒருத்தரா, எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியாக ஏமாந்து போகக்கூடிய ஒருத்தராக வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்காரு. அவருக்கு அடுத்தபடியாக ஹீரோவோட அப்பாவை நடிச்சிருக்கக்கூடிய ஜார்ஜ் மரியானும் சுதாகர் அப்படிங்கிற கேரக்டரில் வரக்கூடிய திலீபனும் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. போன வருஷம் வெளியான அயோத்தி படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்த Preethi Asrani இந்த படத்தில் ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. அவங்க கேரக்டருக்கு பெருசாக முக்கியத்துவம் இல்லாட்டியும் கூட, அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இல்லாட்டியும் கூட அவங்களோட கேரக்டரில் நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ், ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா அல்லது ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படத்துக்கு உண்டான பரபரப்போ விறுவிறுப்போ இந்த படத்தில் பெரிய அளவில் மிஸ் ஆகுது. அதே போல் ஆப்போசிட் டீம் வந்து எலெக்ஷனில் தோற்று போன பின்னால் பட்டியல் சமூக மக்கள் இருக்கக்கூடிய கிராமத்துக்குள்ளே போய் கொளுத்துறது, அங்கே போய் கலவரம் பண்ணுறது, இந்த மாதிரி நிஜ சம்பவங்களை இந்த கதைக்குள்ளே கொண்டு வந்திருந்தாலும் கூட அது எதுவுமே பெருசாக எஃபெக்டிவாக இல்லை. அதே போல் சேவியர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை வச்சு சில விஷயங்கள் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்பவே வீக்காக தான் இருந்தது. இந்த படத்தோட முதல் அரை மணி நேரம் தவிர இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க ஹீரோ தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய காட்சிகள், அவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அவர் போடுற திட்டங்கள், இன்டர்வல் ஃபைட், அதுக்கப்புறமா அந்த இடத்துல அவருக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், இது எதுவுமே படம் பார்க்குற நமக்குள்ள எந்த ஒரு தாக்கத்தையுமே உண்டு பண்ணல. வெறும் 2 மணி நேரம் மட்டுமே ஓடக்கூடிய இந்த படத்தில் ஹீரோ காதலிக்கிற பொண்ணு கூட வரக்கூடிய லவ் சீன்ஸ், அவங்க கூட படம் தொடங்கி ஒரு 5 நிமிஷத்துலேயே ஒரு பாட்டு, அதுக்கப்புறமா ஹீரோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறார் இல்லையா, அந்த ஹீரோயின் கூட வரக்கூடிய லவ் சீன்ஸ், அதுக்கப்புறமா படம் தொடங்கி ஒரு 20 நிமிஷத்துலேயே அவங்க கூட ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்தப்போ ஒரு பாட்டு, செகண்ட் ஹாஃபில் ஒரு சோக பாட்டுன்னு இந்த மாதிரி கதையை விட்டு டீவியேட் ஆகிற மாதிரியும் ஏற்கனவே மெதுவாக போயிட்டு இருக்கிற படத்தை இன்னும் ரொம்பவே ஸ்லோவாக்குற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் வருது. ஹீரோவோட அம்மா கேரக்டர் உட்பட நிறைய கதாபாத்திரங்களில் ரொம்பவே அமெச்சூரான ஆக்டர்ஸ் நடிக்க வச்சதாலேயே பல முக்கியமான காட்சிகள் நம்பும்படியாக இல்லை, பிலீவபிளாக இல்லை. அதே போல் சில இடங்களில் சில முக்கியமான கதாபாத்திரங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கான காரணமும் வந்து வலுவாக சொல்லப்படலை. உதாரணத்துக்கு எலெக்ஷனில் நின்னதால் அதிகம் பாதிக்கப்பட்ட ஹீரோவோட மனைவியே வந்து இன்னொரு தடவை எலெக்ஷனில் நின்று பார்க்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த விஷயம் வந்து கன்வின்சிங்காக இல்லை, ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதே போல் கதையில் ஒரு திருப்பம் வேணும், ஹீரோவுக்கு சாதகமாக சில விஷயங்கள் மாறணும் அப்படிங்கிறதுக்காகவே திடீர்னு ஒரு நாள் காலையில் நெஞ்சு வலியால் ஒரு கேரக்டர் இறந்து போகிற மாதிரி காட்டுறாங்க.
அதெல்லாம் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டாக எழுதப்பட்ட விஷயங்களா இருந்தது. அந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். உரியடி படத்தோட இன்டர்வல் ஃபைட் சீன் மாதிரியே ஒரு தாபா ஃபைட் ஒன்று வருது. அதுக்கப்புறம் படத்தோட கிளைமேக்ஸில் மறுபடியும் வில்லன் கூட இன்னொரு ஃபைட் ஒன்று வருது. இந்த ரெண்டு சண்டை காட்சிகளுமே நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. படம் எப்போதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி தோண வச்சிருச்சு. அண்ட் இந்த படத்தில் பல வருஷமா அரசியல் இருக்கிற ஒரே ஊரை சேர்ந்த 3 குடும்பங்கள் இருக்காங்க, 3 அப்பாக்கள் இருக்காங்க. அந்த அப்பாக்களுக்காக அரசியல் இறங்குற 3 மகன்களும் இருக்காங்க. இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய மோதல் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏரியா தான். ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம், இன்னும் நல்ல ஒரு ரைட்டிங்கோட சூப்பராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இன்னொரு விஷயம், இன்னைக்கு இருக்கிற சூழலில் ஓட்டுக்கு காசு கொடுத்து தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிதர்சனத்தை காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆனால் ஹீரோ கேரக்டரே அதை பண்ணுறாரு அப்படிங்கும்போது படம் பார்க்குற நமக்கு அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு நமக்கு எப்படி தோணும்? அப்படியே அவர் ஜெயிச்சு வந்தாலும் என்ன பெருசாக புரட்சி பண்ணிட போறாரு, இல்லைன்னா என்ன மாற்றம் கொண்டு வந்துட போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் இப்படி ஒரு அரசியல் பேசக்கூடிய படத்தில் கடைசியில் கிளைமேக்ஸில் வில்லனை வெட்டி கொலை பண்ணுறது தான் வந்து தீர்வு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்கிறது வந்து சென்சிபிளான விஷயமா தெரியல. கோவிந்த் வசந்தா அவர்களோட இசையில் பாடல்கள், பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரெண்டுமே ரொம்பவே பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. பின்னணி இசை சில இடங்களில் மட்டும் நல்லா இருந்தாலும் கூட ஓவராலாக ரொம்பவே அண்டர்வெல்மிங்காக தான் இருந்தது. மொத்தத்தில் இந்த எலெக்ஷன் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆவரேஜான ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா தான். இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்க வேண்டிய ஒரு பிளாட்டை ரொம்ப வழக்கமான கிளிஷேடான திரைக்கதை மூலமாக கோட்டை விட்டுருக்காங்க. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த எலெக்ஷன் படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி. இந்த படத்துல மொத்தமே மூணே மூணு சீன்ல தான் ஹீரோவும் வில்லனும் நேருக்கு நேராக சந்திச்சுப்பாங்க. தனலட்சுமியை காப்பாத்துற சீன், தனலட்சுமி கழுத்துல கத்தி வைக்கிற சீன், கடைசியில முத்துப்பாண்டி கூட சண்டை போடுற சீன், இந்த மூணே மூணு சீன் தான். அதுல ஒரே ஒரு சீன்ல மட்டும்தான் முத்துப்பாண்டி கிட்ட சரவணவேலு பேசவே செய்வாரு. கடைசியில சண்டை போடுற சீன்ல கூட முத்துப்பாண்டி தான் பேசிக்கிட்டே இருப்பான், ஹீரோ பேச மாட்டாரு. ஆனா தெலுங்கு வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா ஹீரோவும் வில்லனும் பேசிக்கிற மாதிரி வேற சில சீன்ஸும் இருக்கும். அதே போல படத்தோட முதல் சீன்ல ஹீரோ ஜாகிங் போற காட்டுறது வந்து சும்மா ஒரு இன்ட்ரோ பில்டப்புக்காக மட்டும் இல்ல, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா அது வேலுவோட டெய்லி ரொட்டீன் அப்படின்னு காட்டுறதால த்ரிஷாவை காப்பாத்துற சீன்லையும் அது ரொம்ப இயல்பா இருக்கும். தெலுங்குல அது வேற மாதிரி இருக்கும். பிரகாஷ் ராஜ் ஹீரோயின் இழுத்துட்டு போறப்போ ஹீரோ ஒரு எஸ்டிடி பூத்துல போன் பேசிட்டு இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. பெருசா எங்கேயுமே என்கேஜ் பண்ணாத, என்டர்டைன் பண்ணாத ஒரு பிலோ ஆவரேஜ் ஆக்ஷன் திரைப்படம். இயக்குனர் ஹரியோட கரியர்ல இதுவரைக்கும் பார்த்திராத அளவுக்கு ரொம்ப போரான ஒரு திரைப்படம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ், பிரஸ் மீட், இன்டர்வியூஸ் எதுலையுமே இந்த படத்தோட ஹீரோயின் பிரியா பவானி சங்கரை கூப்பிடவே இல்லை. என்ன காரணம்னா, பிரியா பவானி சங்கர் நடிச்சு சமீபத்தில் எந்த படங்களுமே ஓடலை. அந்த காரணத்தை காட்டி அதை ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சு நடிகர் விஷால் வந்து பிரியா பவானி சங்கரை எந்த ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. அப்படியெல்லாம் சென்டிமெண்ட் பார்த்தா நடிகர் விஷால் அவர்களுக்கே கடந்த 5-6 வருஷத்துல ஒரு படம் கூட ஹிட் ஆகலை. 2018ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இரும்பு திரைப்படத்துக்கு அப்புறமா கடந்த 6 வருஷத்துல அவருக்கு ஹிட்டான ஒரே ஒரு படம்னா போன வருஷம் ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி படம் மட்டும்தான். அந்த மார்க் ஆண்டனி படம் கூட அந்த படம் ஓடுனதுக்கு காரணம் கூட யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வில்லனா நடித்த நடிகர் எஸ் ஜே சூர்யா தான். அதை வந்து மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த ரத்னம் படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், படத்தோட ஹீரோ விஷாலோட நடிப்பு, இதனாலெல்லாம் ஓடாத அந்த திரைப்படம் வந்து நீங்க பார்க்குற சென்டிமெண்டால் மட்டும் ஓடிருமா? ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அன்லக்கி அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டிட்டு இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு, இன்டர்வியூக்கெலாம் அவங்கள கூப்பிடாட்டி மட்டும் இந்த படம் ஓடிருமா?
உள்ளுக்குள்ள 750 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குடா. அதுல ஓடாத வண்டியாடா இந்த எலுமிச்சம்பழத்துல ஓட போகுது. உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா.